நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய வேட்டி சட்டை எப்படி இருக்குது? அதே மாதிரி நீங்கள் பொங்கல் எப்படி கொண்டாடுனீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா, நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நிறையா வாட்டி பொங்கல் பார்த்துருக்கேன். அந்த சர்க்கரை பொங்கல் நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கரும்பு கடித்து சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். ஜல்லிக்கட்டு பார்த்துருக்கேன், மாட்டு வண்டி பந்தயம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி நிறையா பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இதை பற்றி நிறைய பேருக்கும் தெரியுமா இல்லையா? நான் நிறைய பேருக்கும் பொங்கல் பற்றி தெரியாது. இங்கே மோஸ்ட்லியாக இந்தியன்ஸ் கூட தீபாவளி தான் கொண்டாடுவாங்க. இங்கே படிக்கிற நிறைய தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் பொங்கலை சிம்பிளாக முடிச்சிருவாங்க, அந்தளவு கொண்டாட மாட்டாங்க. இந்தியன் எம்பசி கூட தீபாவளி தான் ரொம்ப நல்லா கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஆனால் பொங்கல் அந்த மாதிரி கிடையாது. எனக்கு பொங்கல் பண்டிகை பற்றி சில கேள்விகள் இருக்குது. அது என்னென்னா, இந்த பொங்கல் பண்டிகை எத்தனை வருஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க? இந்த பொங்கல் பண்டிகை யார் யார் கொண்டாடுறாங்க? அதே மாதிரி இந்த பொங்கல் பண்டிகையோட நோக்கம் என்ன? ஸோ இந்த கொண்டாட பதிலை நீங்கள் அழகாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.